Hi South F D F S viewers, Bigg Boss நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரபலங்களுக்கு பிடித்த நடிகர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸ்நேகனுக்கு பிடித்த நடிகர் ரஜினிகாந்த், ஜூலியானாவுக்கு பிடித்த நடிகர் விஜய், கணேஷ் வெங்கட்ராமுக்கு பிடித்த நடிகர் அஜித், ரைஷா வில்சனுக்கு பிடித்த நடிகர் சூர்யா, வையாபுரிக்கு பிடித்த நடிகர் எம்ஜிஆர், ஓவியாவுக்கு பிடித்த நடிகர் ரஜினிகாந்த், சக்திக்கு பிடித்த நடிகர் அஜித், காயத்ரி ரகுராமுக்கு பிடித்த நடிகர் விஜய், நமிதாவுக்கு பிடித்த நடிகர் ரஜினிகாந்த், அனுயாவுக்கு பிடித்த நடிகர் விஜய், ஆர்த்திக்கு பிடித்த நடிகர் அஜித், ஆர்ஆருக்கு பிடித்த நடிகர் சூர்யா, கஞ்சா கருப்புக்கு பிடித்த நடிகர் எம்ஜிஆர், பரணிக்கு பிடித்த நடிகர் அஜித், ஸ்ரீக்கு பிடித்த நடிகர் சூர்யா. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது சவுத் எஃப்டிஎஃப்எஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.